ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. ஆம், உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. நீ யோசித்து கொண்டே இருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். முழு மனதாக நம்பி உன் எண்ணமும் செயலும் இருப்பதால் உன் செயலில் நான் இறங்கி உனக்கு நிச்சயம் நல்லதொரு மாற்றத்தை கொடுப்பேன். நீ பட்ட மிகப்பெரிய வேதனைக்கு பதில் கிடைக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமானின் கரங்களை இறுக பற்றிக்கொள். நல்லதொரு மிகப்பெரிய செய்தி உன் காதில் கேட்கப் போகிறாய். நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் எழுந்தால் நடக்காது. நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த முருகப்பெருமானின் கைகளை பற்றி கொண்டு என் கூட வா. நிச்சயமாக உனக்கானதை நடத்தி காண்பிப்பேன். பொறுமையாக என்னை காலங்காலமாக வணங்கி வந்த என் செல்லப்பிள்ளை நீ. உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி புலம்பினாய் அல்லவா, கண்ணீர் மல்க முருகா முருகா என்று. அதை பார்ப்பதற்கு என் மனம் பொறுக்கவில்லை. நிச்சயமாக அதற்காகத்தான் இந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரிலிருந்து உன்னிடத்தில் உன் வாழ்க்கையை பற்றி உனக்கு நல்லதொரு திருப்பத்தை கொடுப்பதற்காக இதோ உன்னிடத்தில் வந்து கொண்டிருக்கிறேன். அதுவும் உண்மையை சொல்ல உன்னிடத்தில் வந்து கொண்டிருக்கிறேன். நல்ல திருப்பம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். மகிழ்ச்சியில் துள்ளுவாய், வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களிலிருந்து தப்பிவிட்டாய். என் கரங்களை பற்றிய நேரத்தில் உனக்கு நல்லதொரு செய்தி அடுத்தடுத்து உன் செவியில் சேர்க்கப் போகிறேன். என் செல்லமே, உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். உன்னை நல்ல நிலையில் வைக்கப் போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் கவலைப்படக்கூடாது. நல்லதொரு சிந்தனையோடு முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்கான கஷ்டங்கள் வரும் சமயத்தில், கண்ணீர் பெருகும் சமயத்தில் முருகா என்று என்னை மனதார தியானித்து கொண்டே இரு. என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கு நல்லதொரு சிந்தனைகளும் நல்லதொரு தெளிவான நேர்மறை எண்ணங்களும் உன் மனதில் உருவாகும், தைரியம் பிறக்கும்.
எந்த ஒரு பிரச்சனையும் இலகுவாக அந்த இடத்தில் சமாளிக்கும் திறமையை இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் நிச்சயமாக அளிப்பேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். பிறகு உன் மனதில் முருகா முருகா என்று என்னை கூக்குரலிட்டு அழைத்தாலே போதும், ஓடோடி வருவேன். ஆம் செல்லமே, நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. நன்மைகள் பல நடக்க இருக்கிறது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது, வந்துவிட்டது. பல அற்புதங்களையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். ஆம் செல்லமே, சந்தோஷமாக இரு. வாழ்க்கையில் கஷ்டமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக உடனே சோர்வடைந்து தலையில் கையை வைத்து போதும் மடா இந்த வாழ்க்கை என்று நினைத்து விட வேண்டாம். அப்படி என்று நினைத்து இந்த பூமியில் வாழ்ந்தால் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வரலாம் என்ற நிதர்சனமான உண்மை புரிகிறதா? வாழ்க்கையை கஷ்டத்தில் இருந்து விடுபட்டு நிச்சயம் வெளிவந்து விடலாம். அந்த ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நீ படிப்பை நீ வெளிச்சத்தில் உணரமாட்டாய், இருளில் இருந்து நீ உணருவாய். அதை இருளில் ஆழ்ந்து அதை உணரும் சமயத்தில்தான் வாழ்க்கையை நீ உணருவாய். பயப்பட வேண்டாம். உனக்கான பாதையில் நீ அற்புதமாக பயணிக்கப் போகிறாய் என்பது நிதர்சனமான உண்மை. உனக்காக பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக பிரகாசமாக்குவது உன் முருகப்பெருமானின் கடமை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீயோ ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்து கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் யோசனைக்கு கொண்டு அதை மனதை கஷ்டப்படுத்தாதே. எந்த கஷ்டத்தையும் கடந்து வந்து விடலாம் தன்னம்பிக்கையோடு இருந்தால். உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானின் வாக்கு என்றும் பொய்யாகாது என் செல்லமே. நான் அளிக்கும் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியான தருணத்தை அதை அனுபவிக்க தயாராக இரு. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் தடங்கள் இல்லாமல் செய்து கொண்டே இரு. அனைத்தையும் நான் உனக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். இனி உன்னை தேடி அனைத்தும் வரும். சோதனை தீர்ந்து வேதனை தீர்ந்து நீ இனி என்ன செய்யப்போவது எல்லாம் சாதனைதான். உன் வாழ்வில் பிரகாசம் மட்டுமே இருக்கும், கவலைப்படாதே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.